இன்னொரு ராஜாவை அபிஷேகம் பண்ணணும், வேற ராஜாவை அபிஷேகம் பண்ணணும். இப்ப கர்த்தர் சாமுவேலை அனுப்புகிறார். முதல்ல சவுல சாமுவேல் இடத்துக்கு அனுப்பினாரு. இப்போ சாமுவேல் தீர்க்கதரிசிய இப்ப எங்க அனுப்புறாரு பாருங்க, ஈசாயினிடத்திற்கு அனுப்புகிறார். ஆமென். பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்திற்கு சாமுவேலை அனுப்புகிறார். எதற்காக என்று சொன்னால் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ண. முதல் ராஜா யாரு? சவுல். ரெண்டாவது தாவீது. ஏன் சவுலை அவர் புறக்கணித்து தள்ளினார்? அவன் ஆண்டவர் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியவில்லை, அவன் இஷ்டப்படி செய்ய ஆரம்பிச்சான். ஆகவே இப்போ இரண்டாவது ராஜாவை தெரிந்து கொள்வதற்காக இங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி எங்கே அனுப்புகிறார்? ஈசாய் இடத்துக்கு அனுப்புகிறார். ஈசாய் குறிப்பாக எட்டு குமாரர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தாவீதுன்னு பேர் சொல்லல, ஈசாயின் அங்க என்ன வாசிக்கிறோம்? சோத்திரம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கிறீங்களா?
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
ஆமென். பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
ஆமென். குமாரன் எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தம் 8 பேர் இருக்காங்க. அதுல ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். குறிப்பா பேர் சொல்லல. வந்தாமோ என்ன செய்யணும்? அதை கண்டுபிடிக்கணும். தேவன் யாரை தெரிந்து கொண்டார் என்பதை என்ன செய்யணுமே? போய் கண்டுபிடிக்கணும். ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து, தாவீதுன்னு சொல்லல. எனக்கு அன்பானவர்களே, அங்கே எல்லாரும் வருஷ அனுப்புகிறான். இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல என்று இருக்கிறார். ஆமென். இப்ப வேற யாராவது குமாரர் இருக்கிறாங்களா அப்படின்னா, ஆமா, ஒருவன் இருக்கிறான். அந்த ஆடுகளை மேய்த்து அவனை வர சொல்லுங்க. ஆண்டவர் அவனைத்தான், தாவீதைத்தான் என்ன செய்த ராஜாவாக தெரிந்து கொண்டார். ஏன்னா அவனுடைய சோத்திரம் இருதயம் அவனுக்கு கர்த்தருக்கு ஏற்றதாக இருக்கிறது. சோத்திரம். ஆகவே அவனை ராஜாவாக தெரிந்து கொண்டார். அப்ப சாமுவேலை அனுப்புகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன இருக்கிறது? ஒரு நோக்கம் இருக்கிறது. சும்மா எதுவும் தற்செயலா நடக்குது அந்த வாழ்க்கையில ஒரு அதுதான் புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் ஒரு இடத்திற்கு அனுப்புகிறார், ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறார்னா எல்லாவற்றுக்கும் என்ன இருக்கிறது? ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த தெளிவா புரிஞ்சுக்கணும். நோக்கம் இல்லாம சும்மா வெறுமனே அனுப்ப மாட்டார். நமக்கு எல்லாம் தற்செயலா நடக்கிறது போல இருக்கலாம். பாருங்க, அவன் கழுதை தேடி வந்தது போலதான் இருக்கலாம். அந்த கழுதை தேடி அதுக்காக அவன் அனுப்பல. ராஜாவாக என்ன செய்யணும்? சாமுவேல் தீர்க்கதரிசியால என்ன பண்ணப்படணும்? அபிஷேகம் பண்ணப்பட வேணும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல இங்கே தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படியாகத்தான் சாமுவேலை அங்கே ஈசாயினிடத்துக்கு அனுப்புகிறார்.